நீலகிரி மாவட்டம் கூடலூர் கோக்கால் பகுதியில் கடந்த ஜூலை மாத இறுதியில் பொதுமக்கள் குடியிருப்பு பகுதியில் நில விரிசல்கள் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆறு வீடுகள் மற்றும் முதியோர் காப்பக கட்டிடங்கள் இடிந்து விழுந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டனர். கூடலூர் அரசு ஆஸ்பத்திரி கட்டுமான பணிகளால் இப்பகுதியில் வீடுகள் சேதமடைந்துள்ளதாக பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வந்தனர். மேலும் கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு ஏராளமானவர்கள் பலியானதால் கூடலூர் பகுதியில் நிலச்சரிவு அபாயம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து புவியியல் துறையினர் இன்று காலை ஒன்பது மணி முதல் கோக்கால் பகுதியில் ஆய்வு நடத்தி வருகின்றனர். நில விரிசல்களுக்கான காரணங்கள் குறித்த விவரங்கள் அதன் பின்னரே தெரியவரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கு அரசு புதியதாக மாற்றிடத்தில் வீடுகள் கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ಅವಳಿಗೆ ಎದ್ದರಿದ್ರ ಬರುತ್ತೆ ನಲ್ವತ್ತು ಲಕ್ಷಕ್ಕೆ ಮನ ಕಟ್ಕೊಂಡು ಎಲ್ಸಕತ್ತ ಅದ್ರೊಣ್ಣು ಎಲ್.